Hello friends, welcome M P R R O channel. இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா கென்ட்டு கிராண்டு ஆர்ஓ எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா மெமரின் வந்து ஃபுல்லாகவே வந்து இதுவாகிடுச்சு. டிடிஎஸ் வந்து ரொம்ப அதிகமாக தருது. மெமரி வந்து ஃபுல்லாகவே போயிடுச்சு, ஒர்க் ஆகலை சரியாக வந்து டிடிஎஸ் கொடுக்கல. இப்போ வந்து பாருங்கள், ஆர்ஓடைய டிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சு கொடுக்குது பாருங்கள். இந்த தண்ணி குடிக்க முடியாது, ஐநூற்றி ஐம்பதுக்கு மேலே போகுது பாருங்கள். ஒரு செக் பண்ணி பார்த்தேன் ஆர்ஓ வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஃபுல்லாக ஃபில்ட்ரு ஜாம் ஆகிருக்கு. மெமரினும் வந்து ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகி டைரெக்டாக தண்ணி வந்துட்டு இருக்குது, ஃபில்ட்ரு ஆகாமல். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் இருக்க தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறுக்குள்ளே எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் வரும். பாருங்கள், இது இது வந்து கென்ட்டு கிராண்ட் ஆர்ஓ. இதை தான் வந்து இப்போ நம்ம வந்து ஃபுல்லாக எல்லா ஃபில்டரையும் மாற்ற போகிறோம். இதை வந்து ஃபுல்லாக சர்வீஸ் பண்ண போகிறோம் எப்படின்னு சொல்லிட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கென்ட்டு கிராண்ட் ஆர்ஓ இப்போ பாருங்கள், இது ஃப்ரீ ஃபில்டரை வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு ஆர்ஓ வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணுறப்ப ஃப்ரீ ஃபில்டரை ஓப்பன் பண்ணாலே ஆர்ஓடைய கண்டிஷன் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். பாருங்கள், ஃப்ரீ ஃபில்டரை எந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ரீ ஃபில்டர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே கறி அடைஞ்சிட்டு இருக்குது. ஃபுல்லாக வந்து மண் எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து இதை மூணு மாதத்துக்கு ஒரு முறை மேக்ஸிமம் மாற்றணும். இது வந்து மாற்றாமல் விட்டாங்கன்னா வந்து உள்ளே இருக்கிற செடிமெண்ட் ஃபில்டர், கார்பன் ஃபில்டர் எல்லாமே போய்டுவாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கலராக இருக்குது மண் ஃபுல்லாகவே வந்து சேண்டு மண் ஃபுல்லாகவே வந்து கலராக இருக்குது. எல்லாமே வந்து மாற்ற போகிறோம் எல்லாமே.
இது பண்ணிட்டு இது வந்து பத்து இன்ச்சு ஃபில்டருன்னு தான் சொல்லுவாங்க, ப்ரீ ஃபில்டருன்னு சொல்லுவாங்க, கேண்டில்னு சொல்லுவாங்க, ஆர்ஓ ஃபில்டருன்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ளே வச்சாச்சு. உள்ளே வச்சுட்டு இதை வந்து நல்லா டைட் பண்ணிடலாம். ஃபுல்லாக டைட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு இன்புட்டில் கொடுத்தாச்சு, இன்னொரு சைடு அவுட்புட்டில் அவுட்புட்டில் எப்பவுமே கனெக்ஷன் கொடுக்கக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி ப்ரெஷரில் தண்ணி வர வரைக்கும் வெயிட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏர் ரிலீஸ் ஆகும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நான் விரல வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அது வந்து ஏர் ரிலீஸ் ஆகும் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சா பாருங்கள், விட்டு விட்டு தண்ணி வருது பாருங்கள். அந்தளவுக்கு ஏர் ரிலீஸ் ஆகும். ஏர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃபில்டர் மாற்றுறப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே விட்டுட்டு தான் இது பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து இப்போ வந்து ஆர்ஓடைய டிடிஎஸ் வந்து அதிகமாக இருந்ததால் ஆர்ஓ கீழே எடுத்து வச்சு இப்போ நம்ம வந்து சர்வீஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ ஓப்பன் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா sediment filter, carbon filter, membrane எல்லாமே வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதனுடைய டேரக்ட் டிடிஎஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதனுடைய பா ரெண்டாயிரத்தி முந்நூறுக்கு மேலே டிடிஎஸ் வருது டேரக்ட் டிடிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா. அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முந்நூறு வரைக்குமே எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான் இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா. இப்போ வந்து நம்ம போடுற மெமரிலேருந்து எந்த அளவுக்கு இது வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டாயிரத்தி முந்நூறு டிடிஎஸ்ஸு.
ஆயிரம் இருந்தாலே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பது எக்ஸலண்ட் வரும், நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது குட்டில் வரும். இது வந்து ரெண்டாயிரத்துக்கு மேலவே இருக்குது அப்படின்னா வந்து முந்நூறே எக்ஸலண்ட்டில் தான் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா மல்டிப்ளை பண்ணோம்னா டிடிஎஸ் வந்து பத்துலேருந்து டிவைட் பண்ணோம்னாக்கா அதில் எவ்வளோ டிடிஎஸ் வருதோ அதை வச்சு தான் வந்து தண்ணி குடிக்கணும். இப்போ நம்ம வந்து டேரெக்டான வாட்டர் வந்து ஒரு ஐநூறு இருக்குன்னா ஐநூ ஐநூறு டிவைடட் பை பன்னெண்டு இல்லைனா பத்து போட்டோம்னா அதில் எவ்வளோ ம மல்டிப்ளை பண்ணி வருதோ அதை தான் வந்து தண்ணி குடிக்கணும். அப்படியும் குடிக்கலாம் கால்குலேஷன் பண்ணி. இல்லைனா வந்து பார்த்தோன்னா ஐம்பதுக்கு மேலே எப்படி வேணாலும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இப்போ வந்து பாருங்கள், செடிமெண்ட் ஃபில்டர், கார்பன் ஃபில்டரு. இப்போ வந்து செடிமெண்ட் ஃபில்டர் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா sediment filter sediment filter remove பண்ணுறோம். இப்போ வந்து பாருங்கள், செடிமெண்ட் ஃபில்டரை மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு ஃபில்டர் போயிடுச்சு. ப்ரீ ஃபில்டர் ஓப்பன் பண்ணோடனே தெரிஞ்சிச்சு எல்லா ஃபில்டரும் வந்து இதுவாகிடுச்சு, ஜாம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபில்டரை ஓப்பன் பண்ணிடலாம். செடிமெண்ட் ஃபில்டரு, கார்பன் ஃபில்டரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செடிமெண்ட் ஃபில்டர் எழுதியிருக்கு பாருங்கள் அதிலே வந்து. இப்போ இந்த செடிமெண்ட் ஃபில்டர் தான் வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறோம். பாருங்கள், கீழே வந்து செடிமெண்ட் ஃபில்டரு இது வந்து கனெக்டரை போட்டுடலாம். அதே பழைய கனெக்டர் தான் இது வந்து பார்த்திங்கன்னா அதே கனெக்டரை இதிலே இன்ஸ்டால் பண்ணுறோம். பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். செடிமெண்ட் ஃபில்டரு, கார்பன் ஃபில்டரு அதை தான் மாற்றுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டர் வந்து இன்ஸ்டால் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபில்டரு. ஃபஸ்ட்டு வந்து செடிமெண்ட் ஃபில்டரு கிளியராக இன்ஸ்டால் பண்ணிடலாம். வீடியோவில் எதனா டவுட்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபில்டரும் எடுத்தாச்சு. இதுதான் வந்து கார்பன் ஃபில்டரு. நெக்ஸ்ட் வந்து கார்பன் ஃபில்டரையும் மாற்றிடலாம். அந்த கனெக்டரை வந்து எடுத்துடலாம். கனெக்டரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக வெயிட்டாகவே இருக்குது கார்பன் ஃபில்டர் வந்து பார்த்திங்கன்னா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபில்ட்ரு கார்பன் ஃபில்டரையும் வந்து மாற்றிடலாம். கார்பன் ஃபில்டரையும் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இப்போ செடிமெண்ட் ஃபில்டரை இன்ஸ்டால் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கார்பன் ஃபில்ட்ரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கார்பன் ஃபில்டரு. இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். இது வந்து கென்ட்டு கிராண்ட் ஆர்ஓ மாடலு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணியாச்சு. பாருங்கள், கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இன்புட் அவுட்புட்டு ஒரு சைடு கொடுத்து அந்த சைட்லேருந்து எதனா ஒரு இன்புட்டு கொடுத்து அவுட்புட்டில் எடுக்கணும் ஒரு சைடு வந்து. பாருங்கள், இப்போ கொடுக்குறது வந்து எஸ்சி வால்வுலேருந்து சொல்லினாய்டு வால்வுலேருந்து கனெக்ஷன் வந்து இப்போ டேரெக்டாக வந்து செடிமெண்ட் ஃபில்ட்ரு, நெக்ஸ்ட் வந்து கார்பன் ஃபில்டருக்கு போகுது. இந்த சைடு வந்து ஷார்ட் பண்ணியாச்சு கனெக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ரு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்புட் கனெக்ஷன் இதிலேருந்து போயிட்டு அவுட்புட் அதிலேருந்து தான் எடுக்கிறோம். கார்பன் ஃபில்டர்லேருந்து தான் அவுட்புட் எடுக்க போகிறோம். இப்போ வந்து பாருங்கள், கனெக்ஷன் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இன்புட் வந்து செடிமெண்ட் ஃபில்டரில் கொடுத்து கார்பன் ஃபில்டரில் எடுத்துருக்கோம். இன்னொரு டைமும் காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு தெளிவாக. செடிமெண்ட் ஃபில்டரு பாருங்கள், வெளியே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இங்கே பாருங்கள், அசம்பிளி பண்ணுற பாருங்கள் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கனெக்டர் போட்டாச்சு. ரெண்டாவது முறையே காட்டுற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது ரிவ்யூவில் காட்டுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதான் செடிமெண்ட் ஃபில்டரு. இந்த செடிமெண்ட் ஃபில்டர் வந்து பாருங்கள் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறேன். இன்ஸ்டால் பண்ணியாச்சு பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், செடிமெண்ட் ஃபில்டர் போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு டபுள் டைமே காட்டுறேன் நல்லா வந்து. ஏன்னா இது வந்து மெயின், எல்லா ஆர்வலையும் வந்து இது வந்து மாற்றுவாங்க செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ரு. இது வந்து கனெக்ஷனும் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். கரெக்டாக அந்த எஸ்சி வால்லேருந்து கனெக்ஷன் போவோம். எஸ்சி வால்லையும் எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ரு, மேலே இருக்கிறது வந்து கார்பன் ஃபில்டரு, அதையும் எடுத்தாச்சு. ரெண்டு ஃபில்டரும் எடுத்தாச்சு. இப்போ வந்து கார்பன் ஃபில்டரையும் மாற்றிடலாம். கார்பன் ஃபில்டர் மேலேயும் இருக்கலாம், கீழேயும் இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. கனெக்ஷன் வந்து கரெக்டாக கொடுக்கணும், வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. மற்றபடி எப்படி வேணாலும் இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா கார்பன் ஃபில்டர் வந்து கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும் உள்ளே வந்து, அதில் வந்து தண்ணி கொஞ்சம் ப்ரெஷராக போக கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிவிட்டு செடிமெண்ட் ஃபில்டர் ஃபஸ்ட்டு கொடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கார்பன் ஃபில்டர் கொடுப்பாங்க. இப்போ வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கார்பன் ஃபில்டரும் கனெக்ஷன் கொடுத்தாச்சு. பாருங்கள், செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து கார்பன் ஃபில்டருக்கு போகுது. இந்த சைடு வந்து செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து கார்பன் ஃபில்ட்ரு அவுட்புட்டு பாருங்கள். இதான் நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்ட் சைடில் பாருங்கள், ரைட் சைடில் இதில் ஏரோ மார்க் இருக்கும், அது பிரகாரம் தான் வந்து கனெக்ஷன் கொடுக்கணும். அதால் தான் வந்து பார்த்திங்கன்னா மாற்றிருக்கேன் நான் வந்து. ஸ்டிக்கரை வச்சு எப்பவுமே இது பண்ணாதீங்க, உள்ளே இருக்கிற ஃபில்டரில் இருக்க ஏரோ மார்க்கை வச்சு இன்ஸ்டால் பண்ணுங்கள், அதுதான் நல்லது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷனு கென்ட்டு கிராண்ட் ஆர்ஓ தான் வந்து பாருங்கள். இப்போ வந்து ப்ரீ ஃபில்டரில் வந்து கனெக்ஷன் கொடுக்குறோம். ஆல்ரெடி ப்ரீ ஃபில்டரில் ஃபுல்லாகவே தண்ணி இருக்குது, ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம தண்ணியோட ப்ரெஷரை வந்து பார்க்கலாம், எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருது அப்படின்னு சொல்லிட்டு மோட்டரில் இருந்து ஃபில்டர்லேருந்து இப்போ பாருங்கள், ஃபில்டர்லேருந்து தான் வந்து ஃபில்டரில் எதனா அடப்பு இருக்கா, எதனா ப்ராப்ளம் இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், டேரெக்டாக ஃபில்டர்லேருந்து தான் வருது. இது போல் ஒரு விரலை வச்சு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணோம்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ப்ரெஷர் நல்லாவே கொடுக்குது. பாருங்கள், ஃபில்டர்லேருந்து எந்த அளவுக்கு ப்ரெஷர் வருது அப்படின்னு சொல்லிட்டு வித்தவுட் மோட்டருடைய ப்ரெஷர் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே போயிட்டு இருக்குது. கனெக்ஷனும் செக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ரெஷர் வந்து அப்படியே எஸ்சி வால் சொல்லினாய்டு வால்வில் கொடுத்து இதுலேருந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கொடுத்தாச்சு சொல்லினாய்டு வால்வில்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆன் பண்ணால் தண்ணி வருது, ஆஃப் பண்ணால் நின்றுடுது. இது வரைக்கும் வந்து தண்ணி வந்து நிற்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணால் தண்ணி நிற்கணும். அப்போ தான் வந்து ரொட்டேஷனில் வந்து தண்ணி போகாமல் வேஸ்டேஜ் வந்து போகாமல் இருக்கும். அப்போ இது வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சி சொல்லினாய்டு வால்வுனா தண்ணி வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ் போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்ட்ரு, கார்பன் ஃபில்ட்ரு இது பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஆர்ஓ மெமரின்னு மெமரினையும் சேஞ்ச் பண்ணிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் டிடிஎஸ்க்கு மேலே வருது. அதால் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் மெமரின்னு போட போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகும் நாலாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெமரின்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்எம் போட்டுருக்க. பா எந்த அளவுக்கு இதுவாக இருக்குது பாருங்கள். மெமரின்னு பார்த்தாலே தெரிஞ்சுட்டு இருக்கும். நல்ல வேளை இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா மோட்டரும் வந்து ப்ராப்ளம் ஆகிட்டு இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூஸ்டர் பம்பும் வந்து ஜாம் ஆகிட்டு இருக்கும். நல்ல வேளை அதுக்குள்ளே சொல்லிட்டாங்க. கஸ்டமர் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு சீக்கிரமாக இது பண்ணதால் வந்து ஃபில்டராட முடிஞ்சது. பாருங்கள், நாலாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் மெமரின் இது வந்து நாலாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் வரைக்கும் ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இரநூறு இரநூத்தி ஐம்பது டிடிஎஸ் வரைக்கும் வந்தாலே இது வந்து எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா மெமரி வந்து இன்ஸ்டால் பண்ணுற பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு ரைட் இல்லைனா லெஃப்ட்டில் வந்து உள்ள வந்து ப்ரெஸ் பண்ணி இது பண்ணால் இன்ஸ்டால் ஆகிடும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இதுவாகிடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மெமரின கனெக்டர் வந்து இது பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கனெக்ஷன் கொடுத்தாச்சு. மெமரிலேருந்து வந்து கரெக்டாக மோட்டர்லேருந்து கனெக்ஷன் போதில்லை, அது வந்து மெமரினுக்கு போகும். நல்லா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் இருக்கிறது எல்லாமே கென்ட்டு ஃபேர் பார்ட்ஸ் இல்லை, கென்ட்டு ஃபேர் பார்ட்ஸில் தனியாக இருக்கும். இது வந்து ஃபுல்லாகவே கென்ட்டினுடைய ஒர்க் ஆகிற லோக்கல் இது தான் வந்து இது வந்து. ஆனால் கென்ட்டு இடத்துல வந்து நல்லாவே ஒர்க் ஆகும் அந்த ஃபில்ட்ரு எல்லாமே வந்து. கென்ட்டு சர்வீஸ் பண்ண போனால் நாலாயிரத்தி ஐநூறுரூபா ஐயாயிரரூபா ஆகிடும். இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபாயில் இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். கென்ட் ஆர்ஓவிலே இந்த ஃபில்ட்ருலாம் வந்து ஏன்னா சிம்பிள் தான் வந்து. கென்ட்டு வந்து பிராண்டு, இது வந்து பிராண்டு இல்லை, இருந்தாலும் நல்லாவே ஒர்க் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மெமரின் கென்ட்டு இடத்துல இருந்து நல்லாவே ஒர்க் ஆகும். பாருங்கள், தண்ணி வர ஆரம்பிச்சிது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ஷன் கொடுத்தாச்சு. ஃபில்டரை மாற்றிட்ட பிறகு கனெக்ஷனையும் ஒரு முறை உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இன்புட்லேருந்து வர தண்ணி வந்து பார்த்திங்கன்னா செடிமெண்ட் ஃபில்டரு, செடிமெண்ட் ஃபில்டர்லேருந்து கார்பன் ஃபில்டருக்கு போவோம். கார்பன் ஃபில்டர்லேருந்து சொல்லினாய்டு வால் எஸ்சி வாலுக்கு போவோம். எஸ்சி வால் வந்து பார்த்திங்கன்னா மோட்டருக்கு போவோம். மோட்டார் இன்புட்டு, மோட்டார் இன்புட்லேருந்து மோட்டர் அவுட்புட்டுக்கு வந்து அவுட்புட் கனெக்ஷன் எடுத்து டைரெக்டாக மெமரினில் கொடுக்கணும். மெமரினில் ஒரு கனெக்ஷனை கொடுத்துட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கனெக்ஷனில் ஒரு டீ கனெக்டர் இருக்கும். அந்த டீ கனெக்டர் எடுத்துகிட்டு போய்ட்டு டிடிஎஸ் அட்ஜஸ்டரில் கொடுக்கணும். இதுக்கு வந்து டிடிஎஸ் அட்ஜஸ்டர் தேவையே இல்லை. ஏன்னா வந்து இது வந்து தண்ணி அதிகமாக இருக்குது, டிடிஎஸ் அதிகமாக இருக்கிறதால வந்து எவ்வளோ வந்தாலும் ஓகே தான். மேக்ஸிமம் நூறு கம்மியாக வராது, நூறு கம்மியாகவும் குடிக்கக்கூடாது. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது இரநூறுக்கு மேலே தான் குடிக்கணும். இப்போ வந்து பார்க்கலாம் அவுட்புட் ட்ரிங்கிங் வாட்டர் டிடிஎஸ் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான். ஒன் எயிட் ஜீரோ வருது, one seventy five, one seventy செவன்லாம் வருது. இது வந்து எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான், எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ட்ரிங்கிங் வாட்டர் தான், குடிக்கக்கூடிய தண்ணி தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே இதுவாகிட்டு இருக்குது. இப்போ வந்து உள்ளே வந்து டேங்க் வந்து இன்னும் க்ளீனாகவும் பண்ணலை. வந்து உள்ளே இருக்கிற டேங்க் வந்து கிளியராக வந்து தண்ணி எடுக்கலை இன்னும் வந்து. அதையும் வந்து டேங்க் எப்படி க்ளீன் பண்ணுறது ஷார்ட்கட்டாக அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்க்கலாம் நம்ம வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து நல்லா சூப்பராகவே ஒர்க் ஆகுது. நாலாயிரத்தி ஐநூறு டிடிஎஸ் மெமரின் போட்டு இது வந்து நூற்றி எழுபது டிடிஎஸ் வரைக்கும் கொடுக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி இரநூறு டிடிஎஸ் டைரக்ட். இதுவு இரநூறு முந்நூறு வரைக்கும் டிடிஎஸ் வந்தாலும் இது வந்து குட்டில் தான் வரும் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டரில் தான் வரும். இது வந்து குட்டுன்ற மாதிரி எக்ஸலண்ட் ட்ரிங்கிங் வாட்டர் தான். இப்போயும் வந்து தண்ணி குடித்தாலே தெரியும். இந்த தண்ணியில் வந்து நம்ம ப்ரெஷ் கூட பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். அந்த தண்ணி வந்து உப்பு தண்ணி இருக்கும், கடல் தண்ணி எப்படி இருக்குமோ அதுபோல் கண்டிஷனில் தான் இது வந்து இருக்குமே வந்து. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நூற்றி எழுபது டிடிஎஸ் வருது, நூற்றி அறுபத்தொம்போதும் வருது. இன்னும் போக போக கொஞ்சம் புது மெமரின்னு தானே, போக போக கொஞ்சம் கம்மியாக ஆரம்பிச்சிடும். இன்னும் நூற்றி நாற்பது நூற்றி முப்பது வரைக்கும் கூட வர ஆரம்பிச்சிடும் ரொட்டேஷனில் வந்து. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணிடலாம். ஆர்ஓ பாடி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ஃபிட் பண்ணிவிட்டு ஆர்ஓ வந்து மாட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஃபுல்லாக டைட் பண்ணிட்டோம், ஸ்க்ரூ எல்லாமே வந்து ஃபுல்லாக டைட் பண்ணிட்டோம். அது வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இது வந்து வீடியோ வச்சுருக்கோம். ஏன்னா வந்து டைம் வந்து அதிகமாக ஆகிறதால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
थोड़ा चढ़ा कर दो आरो का, ऐसे ऐसे टेढ़ा कर दो।
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டேங்க் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
जो पहले का पानी है ना वो पूरा बाहर जाएगा उसका।
பாருங்கள், கீழே இது போல் கொடுத்துருப்பாங்க கென்ட் ஆர்ஓ எல்லாத்துலேயும்.
हाँ बस बस, ऐसा खड़ा करने से उतना आया।
இது வந்து ஓப்பன் பண்ணிட்டா நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிற தண்ணி எல்லாமே வந்து ரிமூவ் ஆகிடும்.
जो पहले का पानी था ना।
ஃபஸ்ட்டு ஒன் ஹவருக்கு வந்து ஒரு முறை ரெண்டு முறை டேங்க் வந்து புது மெமரின் மாற்றினாக்கா தண்ணி வந்து வெளியே விட்ருங்க எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா.
हम्म, बस।
ஏன்னா அதில் இருக்கிற கெமிக்கல் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகிடும், ஃபுல்லாக வந்து வெளியே போயிடும். அதுக்கடுத்து தண்ணி யூஸ் பண்ணுங்கள், நல்லது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டேங்க் வந்து க்ளீன் ஆகிடுச்சு. கென்ட் ஆர்ஓ ஷார்ட்கட்டாகவும் தண்ணி எடுத்துக்கலாம் நம்ம வந்து. இதை ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இதை வந்து டைட் பண்ணிடலாம். பாருங்கள், இதான் அதனுடைய த்ரெட்டு உங்களுக்கு நல்லாவே காட்டியிருக்கேன் பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து ஸ்பேனர் வச்சு டைட் பண்ணிடலாம். இந்த ஃப்ளாஸ் வச்சு டைட் பண்ணிட்டோம், ஃபுல்லாக வந்து டைட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே டைட் ஆகிடுச்சு. கென்ட் ஆர்ஓன்னு இல்லை, ஆர்ஓவாக இருந்தாலும் சரி, ஆர்ஓ பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஆர்ஓ இருந்தாலும் சரி, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் நான் சொல்யூஷன் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆர்ஓ வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஆர்ஓ வந்து ஃபிட் பண்ணியாச்சு, ஃபுல்லாக வந்து டிடிஎஸ் எல்லாமே செக் பண்ணியாச்சு. Filter, sediment filter, carbon filter, membrane, pre filter எல்லாமே மாற்றியாச்சு. ஆர்ஓக்கு ஃபுல் சர்வீஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆர்ஓ இன்ஸ்டால் பண்ணுறோம் பாருங்கள். ஆர்ஓ எடுத்து மாட்டியாச்சு. இப்போ வந்து மாட்டிட்டு பிறகு ஒரு முறை வந்து ஃபைனலாக வந்து டிடிஎஸ்ஸும் செக் பண்ணிடலாம் வந்து பாருங்கள். இப்போ வந்து டிடிஎஸ் செக் பண்ணி பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்ட்டு. நூற்றி ஐம்பது இரநூறுக்குள்ளே வந்ததுன்னா